ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். பஞ்ச அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாள், திதி, நட்சத்திரம், கரணம், நாமயோகம் இவை ஐந்தையும் உள்ளடக்கியதுதான் பஞ்ச அங்கம். இந்த பஞ்ச அங்கம் பஞ்ச அங்கம் பஞ்ச அங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லி மருவி பஞ்சாங்கமாக மாறிவிட்டது. நீங்கள் போய் இப்போ ஒரு ஜோதி ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்க்குறவர்கிட்ட போய் சுபமங்கல நிகழ்ச்சிகள் குறிக்க போகிறீங்க. ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு புதுமனை புகு விழாவிற்கோ நாள் குறிக்க போகிறீங்க. அப்போ உடனே அந்த ஜோதிடர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தை தூக்கிடுவார். பஞ்ச அங்கங்களை அடக்கியது தான் பஞ்சாங்கம். பஞ்சாங்கத்தை பார்த்து உங்கள் கல்யாணம் நாள் குறிக்கணும் அப்படின்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு நட்சத்திரத்தை கேட்டு வாங்கிக்கிட்டு பொருத்தம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இவங்களுக்கு சஷ்டாங்க தோஷம் இல்லாமல் ஆனால் அன்றைய தினம் திருமண நாள் என்று ஆறு எட்டு வராமல் கீழ்நோக்கு நாள், மரண யோகம், இந்த மாதிரியான அஷ்டமி நவமி இதெல்லாம் இல்லாமல் பார்த்து நாள் குறித்து கொடுப்பார். அப்போ பஞ்சாங்கத்தை பார்த்து தான் பலவித விஷயங்களை அவர் நமக்கு எழுதி கொடுக்கிறார். அப்போ பஞ்ச அங்கம் என்பது பஞ்சாங்கம் என்று மாறிவிட்டது. இந்த பஞ்ச அங்கங்களிலே நாள், திதி, நட்சத்திரம். நட்சத்திரம் இருபத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை போலவே நாம யோகங்களும் இருபத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன சார் நாம யோகம் அப்படி என்றால் பஞ்ச அங்கங்களிலே அதுவும் ஒன்று நாம யோகம். அந்த நாம யோகம் இருபத்தி ஏழு நாம யோகங்களை கொண்டிருக்கிறது. விஸ்கம்பம் முதல் வைதிருதி வரை. இதில் நாம் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பனிரெண்டு நாம யோகங்களை பார்த்து விட்டோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது வியாகாதம் என்ற பதிமூணாவது நாம யோகம். இந்த நாம யோகங்களை ஒன்பது ஒன்பது ஒன்பதாக பிரித்திருக்கிறார்கள். சுப நாம யோகம், மத்திம நாம யோகம், அதம நாம யோகம். சுப நாம யோகத்தில் பிறந்துவிட்டால் அவர் எல்லா சுகபோகங்களையும் வாழ்க்கையில் அனுபவித்து வசதியாக வாழ்வார். மத்திம நாம யோகத்தை கொண்டால் ஏற்ற இறக்கங்கள் அவர் வாழ்க்கையிலே இருந்து கொண்டே இருக்கும்.
அதே மாதிரி அதம நாம யோகம், கடைநிலை நாம யோகம். இதில் பிறந்தவங்க ஒரு சில கஷ்டத்தையே அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்பொழுதுமே கடனில் இருப்பாங்க. பிரச்சனை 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 தலை தூக்கி ஒன்றுக்கு ஒன்பதாகி அதுலேயே உழண்டுக்கிட்டு வாழ்க்கையில் சக்கரத்தில் உழண்டுக்கிட்டு அப்படியே இருப்பாங்க. அப்போ இந்த வியாகாதம் என்ற நாம யோகம் ஒரு கடைநிலை நாம யோகம், அதம நாம யோகம். இந்த கடைநிலை நாம யோகம் வியாகாத நாம யோகத்திற்கு யோகியாக சுக்கராச்சாரியார், பார்க்கவர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பூர நட்சத்திரத்திலே இருந்தால் யோகியாக மாறிவிடுகிறார். யோகத்தை அள்ளி கொடுப்பார். அள்ளித் தருவதில் நல்லவன், ஜாதகத்திலே அவன்தான் வல்லவன், அவன் பெயர்தான் சுக்கிரன் அப்படிம்பாங்க. ஆக வியாகாதம் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் அவயோகியாக வருவதால், யோகியாக வருவதால் பூர நட்சத்திர காலில் நின்றுட்டா அவங்க எல்லா யோகத்தையும் அடைந்து விடுவார்கள். மாறாக அவயோகியாக குரு பகவான் புனர்பூச நட்சத்திர காலில் நின்றுட்டா யோகங்களை கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார். அவர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பலவித போராட்டங்களை சந்தித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிடலாம். வாழ்க்கையில் ஒரு சலிப்புத்தன்மை எப்போதுமே அவங்களுக்கு இருக்கும். குடும்பமும் உறவும், குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட உறவும் சரியாக இருக்காது. மனைவியிடம் கருத்து வேறுபாடு கொண்டிருப்பார்கள், பிரிந்திருப்பார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். எதையாவது பெருசாக செய்யணும்னு நினச்சி அது ஒன்றுமே செய்ய முடியாமல் துவண்டு விடுவார்கள் வாழ்க்கையில். என்னப்பா நான் அதாவது ஐஸ் விற்க போனால் மழை மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காற்றடிக்குது அப்படின்னு எதிர்மறையாக இருந்தால் இந்த வியாகாத யோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி வாழ் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார்கள்? அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். குரு வியாகாத நாமத்திற்கு யோகத்தை செய்யக்கூடியதை செய்வாரா என்றால் யோகத்தை கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார். வியாகாத நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் ஆட்சி உச்சமோ மூலத்திரிகோணமோ பெறக்கூடாது. வலுவாக இருக்கக்கூடாதுங்க. அப்படி வலுவாக இருந்து விட்டால் என்ன, அதிர்ஷ்டங்களை கொடுப்பதை தள்ளி போடுவாருன்னு இல்லை, அதிர்ஷ்டமே உங்களுக்கு கிடைக்காது. வாழ்க்கை சக்கரம் சுற்றி சுற்றி வந்தாலும் எங்கே நின்னமோ அந்த இடத்துலையே நின்றுட்டு இருப்பார். ஒரு படியேனும் முன்னேற்றம் என்பது இவர்களுக்கு கிடைப்பது அரிது அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வலுப்பெற்றவர்கள் அம்மனின் அருளை பெற்றால் அதிர்ஷ்டங்களை பெறலாம். அதாவது இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் ஆண்டாளை தரிசனம் செய்து ஆண்டாளுக்கு மாலை, ஆண்டாள் மாலைன்னு விற்பாங்க. அந்த ஆண்டாள் மாலையை ஆண்டாளுக்கு வாங்கி கொடுத்து அந்த ஆண்டாளை தரிசித்து வந்தால் வாழ்க்கையில் வளம் பெறலாம் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த வியாகாதம் என்றால் எல்லாமே சமஸ்கிருதத்தில் சொல்லி வச்சுருக்காங்கங்க. ஜாதகம் சம்பந்தப்பட்ட அனைத்து வார்த்தைகளையும் ச சமஸ்கிருதத்தில் தான் சொல்லி வச்சுருக்கிறாங்க. சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம். சுக்லபட்சம் என்றால் வளர்பிறை, கிருஷ்ணபட்சம் என்றால் தேய்பிறை. பூர்வபட்சம், அமரபட்சம். பூர்வம் என்றால் வளர்பிறை, அமரபட்சம் என்றால் தேய்பிறை. நாம் தமிழில்தான் வளர்பிறை அமாவாசைக்கு பிறகு பதினைந்து நாளும் வளர்பிறையாகவும், பௌர்ணமிக்கு பின் வரும் பதினைந்து திதிகளும் தேய்பிறையாகவும் நாம் வளர்பிறை தேய்பிறை என்று தமிழிலே சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது அனைத்து வார்த்தைகளும் அனைத்து வாசகங்களும் சமஸ்கிருதத்தில் தான், வடமொழியிலே தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ வியாகாதம் என்பது தடங்கள் அப்படின்னே சொல்லிடலாம், அனாவிருத்தி என்றே சொல்லிவிடலாம். ஒரு மனிதருக்கு அபிவிருத்தி இருக்கலாம், அனாவிருத்தி இருக்கக்கூடாது. அனாவசிய செலவு வந்தால் வாழ்க்கையில் முன்னேறுவது கடினம். தடுமாற்றம், வியாகாதம் என்றால் தடுமாற்றம் அப்படின்னே சொல்லிடலாம் தமிழில். ஆக இந்த வியாகாத நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவிருத்தியும் இருக்கும். வாழ்க்கையில் தடுமாறி தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க, நடந்து போயிட்டே இருக்கும். தடுமாறி விழுந்தா பெருவிரலில் அடிபட்டு தடுமாறும் பொழுது மிக அதிகமாக அடிபடுவது பெருவிரலில் தான். நகம் கலண்டு போயிடும், ரத்தம் வரும். அப்புறம் டாக்டர்கிட்ட போகணும், அதுக்கு பேண்டேஜ் போடணும், ஊசி போடணும், அதை ஆற வைக்கணும் அந்த பொண்ணை. இந்த மாதிரியாக அந்த தடங்கள் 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 தடுமாற்றம். வாழ்க்கையில் தடமாறினாலும் தடுமாறினாலும் வாழ்க்கையில் வெற்றி காண்பது என்பது அரிதாக இருக்கும். ஆக இந்த வியாகாத நாமயோகத்தில் பிறந்தவர்கள் தடுமாற்றம் தடுமாற்றம் தடுமாற்றம். வாழ்க்கையில் ஒரு தடவை தடுமாறினா பரவாயில்ல, எந்திரிச்சு நின்றுடலாம். வாழ்க்கை முழுவதுமே தடுமாற்றமாக இருந்தால் அவர் எந்த வகையிலே வாழ்க்கையிலே வளம் பெற முடியும், முன்னேற முடியும், அதிர்ஷ்டத்தை பெற முடியும்? ஆக இந்த வியாகாத நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கள் தடுமாற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் சறுக்கல்களை சந்தித்து கொண்டே இருப்பார்கள்.
சறுக்கி சறுக்கி கீழே விழுந்தால் என்னைக்கு தான் அவங்க வந்து முன்னுக்கு வர்றது? அது ஒரு கேள்விக்குறி ஆயிருது அல்லவா? ஆக இந்த வியாகாத நாமம் என்பது ஒரு கடைநிலை நாம யோகம், அவ நாம யோகம். இதில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் வாழ்க்கையில். எதையும் ஒரு செயலை செய்வதற்கு ஒன்றுக்கு பலமுறை யோசித்து அந்த செயலில் இறங்க வேண்டும். ஆழம் தெரியாமல் காலை விட்டுவிட்டு பின்பு அவஸ்தை அவஸ்தைப்படுவதை விட யோசித்து நிதானமாக அந்த திட்டமிட்டு அந்த செயலை செய்தால் நன்றாக இருக்கும். அப்படி இருந்தும் குரு பகவான் இவர்களுக்கு தடங்களை செய்யத்தான் செய்வார். சண்டைக்காரன் காலில் விழுகிற காட்டில் சாட்சிக்காரன் காலில் விழுந்துடணும். இங்கே சாட்சிக்காரன் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான். அவரை போய் நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபட்டு வரணும். ஆறு டு ஏழு காலை குரு ஓரையில் ஒரு வஸ்திர தானம் பண்ணலாம், கொண்டக்கடலை தானம் பண்ணலாம், கொண்டக்கடலை மாலையாக போடலாம். இப்படிலாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்து அந்த குருவின் காலை பிடித்து கொண்டால் குரு அருள் இருந்தால் திருவருள் கிட்டும் அப்படிம்பாங்க. ஆக இந்த அவயோகியாக வரக்கூடிய குரு பகவானை நீங்கள் கெட்டியாக பிடிச்சுக்கிறணும். யோகியாக வரக்கூடிய சுக்கிரன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான தர்மங்களை செய்யலாம். வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் வழிபாடு அவசியம் தேவை. அங்கே போய் அம்மனை போய் பார்த்துட்டு வந்தால், அதுவும் பூராட நட்சத்திரம் இருக்கும் நாளில் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அம்மனின் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிட்டும். அம்மனின் ஆசியை பெற்று வியாகாத நாம யோகத்தில் பிறந்தவர்கள் தடுமாற்றம் இருந்தாலும் அதை சரி செய்து வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வருவீங்க. முன்னுக்கு வருவது என்பது ஒரு குதிரை கொம்பு தான் வியாகாத நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு. இருந்தாலும் சுக்கிர திசையோ பூராட நட்சத்திரக்கால் சுக்கிரன் நின்றாலோ, சுக்கிரன் தனது சொந்த வீடான ரிஷபம் துலாம் அங்கு ஆட்சி பெற்று நின்றாலோ, மீன ராசியில் உச்சகதியில் நின்றாலோ இவர்கள் வாழ்க்கையில் ஓரளவு சாதனைகளை செய்து வளமாக வாழலாம். குரு பலமாக நின்றுட்டா அதிர்ஷ்டத்தை கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார். ஆக இந்த வியாகாத நாம யோகத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு செயலை செய்யும் பொழுது ஒன்றுக்கு பலமுறை யோசித்து அந்த செயலில் இறங்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரையில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.